திமுகவிற்கும் இந்துக்களுக்கும் ஏதோ ஒரு முரண்பாடுகள் எப்பயுமே இருந்து கொண்டு தான் இருக்கும். அவர்கள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பக்கம் கடவுள் இருக்குன்னு இருக்குமாங்க, ஒரு பக்கம் வந்து ஆன்மீக அரசுன்னெலாம் புகழ் போடுவாங்க. அதே நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு கடவுள் வந்து இல்லைன்ற மாதிரி கற்பனை பண்ணுவாங்க. இது காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, அவங்க திமுகவோட அமைச்சர் ரகுபதி வந்து கம்பராமாயணத்தில் ராமரை பற்றி பேசி ராமர் இருக்கிறார் அப்படின்லாம் பேசியிருந்தார். அதுக்கு மாற்றாக அவர் துறையில் அவர் இதில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், இன்னொரு அமைச்சர் சிவசங்கர், போக்குவரத்துறை அமைச்சர், இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சமீபத்தில் நடந்த ஒரு அரசு விழா, ராஜேந்திர சோழன் அரசு விழா, அந்த விழாவில் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னா வந்து ராமர் இல்லவே இல்லை அப்படின்றாரு. எந்த விழாவில் பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு ராஜேந்திர சோழன் விழா வந்து நம்ம வந்து பாரம்பரிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வந்து ஆடி மாதம் நடக்கிற திருவாதிரை, அந்த திருவாதிரையிலேருந்து ராஜேந்திரனோட பிறந்தநாள் விழான்னு சொல்லிட்டு காலங்காலமாக அந்த இதில் கொண்டாடிட்டு வராங்க. இது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த இந்து மதத்தின் அடிப்படையில் கோட்பாடில் கொண்டாடுற விழாலே என்ன சொல்கிறாருன்னா, இந்து மதத்தின் ஒரு கடவுளாக இருக்கக்கூடிய ராமர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் மேலே என்ன சொல்கிறாருன்னா வந்து ராஜேந்திர சோழன் இருந்ததற்கான சான்றுகள் வந்து அவர் கட்டிய கோவில்கள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் இதெல்லாம் வந்து அவர் இருந்ததற்கான காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் ராமர் பிறந்ததுக்கான ஒரு காரணங்கள் எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க. அவருக்கு முன்னாடி எந்த ஒரு காலகட்டங்களும் இல்லவே இல்லை. அது ஒரு பொய்யான ஒரு அவதாரம் அப்படி சொல்லி மக்களை மயக்கி ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு அமைச்சர் சிவசங்கரன் என்ன பேசுகிறாரோ இதையே தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கொஞ்ச காலமாக. இந்த ஹிந்து விரோத பேச்சு அப்படிங்கிறது தமிழகத்தில் இன்னைக்கு வந்து ஒரு தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சரி இவர் ராமன் இல்லை, இதற்கான எந்த ஆதாரமும் இல்லை, கல்வெட்டு இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்லாம் கேட்கிறார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ராமன் குடிகாரன் அப்படின்னு சொன்னது யாரு? கருணாநிதி, இவர்களுடைய தலைவர் தான் சொன்னார். அப்போ இல்லவே இல்லை வரலாற்றில் ஒரு ஆள் அப்படிங்கிற ஆளை பற்றி இவர் எதுக்கு குடிகாரன் அப்படின்னு எதுக்கு இவர் சொல்லணும்? அவர் மேலே ஒரு ராமர் மேலே ஒரு அவதூறாக ஒரு சில விஷயத்தை சொல்லணுன்றதுக்காக கருணாநிதி அப்போ சொல்கிறாரு. அப்போ சொல்லும்பொழுது ஒரு ஆளே இல்லாத ஒரு ஆள் மேலே எதுக்காக இவங்க போய் சொன்னா, ஐயா அப்போவே அவர் சொல்லியிருக்காங்க இல்லாத ஒரு ஆளை இவங்க வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கலாமே, ஏன் அவர் சொல்லலை? அப்போ ராமர்னு ஒருத்தன் இருந்தாங்கிறதுனால தானே இவர் அதை வச்சு சொல்கிறாரு. அடுத்ததா ராமர் என்ன இன்ஜினியரா பாலம் கட்டுறதுக்கு அப்படின்னு அந்த சேது பாலத்திற்கு வரும் பொழுது இந்த பிரச்சனை வருது. அப்போ அவரை சொல்கிறார் கருணாநிதி. அப்போ ராமர்னு ஒருத்தர் இருந்ததுனால தானே இவங்க கட்சியிலேயே இப்போ ராமனை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், ஈவேரா எதை அப்புறம் எந்த அடிப்படையில் எதன் அடிப்படையில் நான் செருப்பு மாலை போடுறேன்னு கிளம்புனாங்க. ராமர் வந்து பார்ப்பனன், ராவணன் வந்து சூத்திரன், அதனால் ராவணனை போய் ராமர் கொன்னாரு. எதுக்கு அப்போ இதை வச்சு நீங்கள் கதை எழுதி இவ்வளோ நாள் நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும்? அப்போ ராமர்னு ஒரு ஆள் இருந்ததை வைத்து தானே இவர்களெல்லாம் வந்து பேசுகிறார்கள். அப்போ இவங்க ஆட்களே தானே சொல்கிறாங்க இருக்காருன்றத. நீங்கள் எதுக்கு கல்வெட்டு ஆதாரம் வரைக்கும் எதுக்கு நீங்கள் போகணும்? ராஜேந்திர சோழனுக்காக கல்வெட்டு கோவில் அதெல்லாம் போய் தேடி போகணும். அதெல்லாம் நீங்கள் போய் தேடி போக வேண்டாமே. இப்போ ராமாயணத்தில் கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் வைத்து தானே நீங்கள் விமர்சனம் பண்ணி அன்றைக்கெல்லாம் ராமன் வந்து இதை சாப்பிட்டான், மாமிசம் சாப்பிட்டான் அப்படின்னு ஒரு கதை. ராமன் அக்னி பிரவேசம் செய்ய சொன்னான் சீதையை, எவ்வளோ பெரிய ஒரு கொடுங்கோலன், இவரை போய் கும்பிடுகிறார்கள், இப்படி ஒரு கதை. இப்படியெல்லாம் அவதூறு பிரச்சாரங்களை செய்யும் பொழுது நீங்கள் ராமனையும் ராமாயணத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களே. அப்போ ராமனும் ராமாயணமும் இருந்தது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தானே இவங்க எல்லாம் பேசியிருக்காங்க இவ்வளோ நாள். அப்படின்னா இல்லை அப்படின்னு அன்றைக்கே பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்களே. சரி, அடுத்ததா இந்த ராமாயணத்தை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்கள்ல இருக்குது. சரி, சங்க இலக்கியங்கள்லாம் இவர் படிச்சிருக்க மாட்டார், அதெல்லாம் விட்டுருவோம், சங்க இலக்கியமே இவருக்கு தெரியாதுன்னே வச்சுக்கலாம். சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் எவ்வளவு குறிப்புகள் ராமாயணத்தை பற்றி, ராமாயணத்தில் வரக்கூடிய கதைகள், ராமரை பற்றிய விஷயங்கள் எவ்வளோ வருகிறது சொல்லிகிட்டே போகலாம். அதை எடுத்து சொன்னோம்னா ஒரு ஒரு இந்த இதில் இந்த இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ அதை எழுதின இளங்கோவடிகள் என்ன பைத்தியக்காரரா? இல்லாத ஒரு விஷயத்தை இளங்கோவடிகள் அதை எழுதினாரா? அப்போ இவர் வந்து இல்லாத விஷயத்தை இளங்கோவடிகள் எழுதியிருக்காருன்னா ஒன்றா ஒரு இளங்கோவடிகள் பொய்யர்னு சொல்ல வர்றாரா? இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களான புறநானூறு, அகநானூறு இதில் எல்லாத்துலேயுமே ராமரை பற்றிய குறிப்புகள் வருது. அப்போ அந்த ராமரை பற்றி வரக்கூடிய குறிப்புகள்லாம் சங்க இலக்கியங்கள், அதனால சங்க இலக்கியங்கள் அத்தனையும் பொய், அதெல்லாம் கட்டுக்கதை, சங்க இலக்கியங்கள்னு இல்லவே இல்லை தமிழுக்கு அப்படின்னு அவர் சொல்ல போகிறாரா? ஏன்னா இவங்க தான் தமிழை வந்து தாங்கி பிடிப்பவர்கள் இல்லை. அப்போ சங்க இலக்கியங்களே இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாரா? பக்தி இலக்கியங்களும் சங்க இலக்கியங்களும் இல்லாமல் தமிழுக்கு வேற என்ன இருக்குது? தமிழுடைய வரலாறை நீங்கள் எங்கே போய் கண்டுபிடிக்க போகிறீங்க? அப்போ அந்த அதனுடைய விஷயத்திலேயே இவ்வளோ குறிப்புகள் அதில் கொட்டி கிடக்கும் பொழுது அதெல்லாம் இல்லை, வரலாற்று ஆதாரம் இல்லை, இவர்கள் திணித்து விட்டார்கள்னு யார் திணிச்சாங்க? அப்போ இவர் எந்த விழாவில் போய் அதை பேசியிருக்காருங்கிறது அதுக்கப்புறம் அடுத்து நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். ராஜேந்திர சோழனுடைய விழாவில் போய் இதை பற்றி பேசியிருக்காங்களாம். அப்போ இந்த ராஜேந்திர சோழனும் சரி, இந்த ராஜராஜ சோழனும் சரி, இந்த ராமாயணம், இந்த ராமரனுடைய கதை, ராமகாதை, இதனுடைய அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்தவர்கள். அவங்க கட்டியிருக்கக்கூடிய எத்தனையோ கோவில்களில் இந்த விஷயங்களை வந்து சிற்பங்களாக பொதித்திருக்கிறார்கள். அவர்களே அதை முன்னோடியாக எடுத்துக்கொண்டிருக்காங்க. அப்போ நீங்கள் அப்படிப்பட்ட ஒருத்தர் வழி வந்த ஒருத்தருடைய விழாவில் நீங்கள் போய் கொண்டாடுறீங்க. அப்போ அந்த விழாலேயே போயிட்டு ராமன் கிடையாது, அதுக்கு வரலாற்று ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பொய், எவ்வளோ பெரிய ஒரு வெறுப்பு, மனசில் துவேஷம் இருந்தால் இதை அவர்கள் பேசுவார்கள் அப்படின்னு பாருங்கள். சோழருடைய குலம் வந்து சூரிய குலம், ராமனுடைய குலம் என்ன?
சூரியகுலத்தம்.
சூரிய குலம் தான். அவங்க வந்து சூரிய குலத்தின் வழிவந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராமனுடைய குலத்தில் வழித்தோன்றல்கள் தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஏற்கனவே ராமன் வந்து எங்கிருந்தோ வந்துட்டான் அப்படின்னு இவங்க கதையெல்லாம் கட்டுவாங்க, ஆரியர் கதை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ராமனுடைய நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி ராமனுடைய ஆதார் கார்டே இங்கே மதுரையில் தானே இருக்குது. சத்யவிரதன்கிறவர் தான் இந்த மனுவாக இருக்கிறார். இந்த சத்யவிரதன் தான் இந்த மொத்த பிரபஞ்சத்தையே வந்து அப்பொழுது வந்து காக்கிறார், மீண்டும் வந்து பிரபஞ்சத்தை காத்து அந்த உயிர்களை சேர்த்து வைக்கிறாருங்கிறது பாகவதோடது. இவங்களும் அதை சொல்லுவாங்களே. அதனால் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அந்த சத்யவிரதன் வந்து அவனுடைய இக்ஷ்வாகு வம்சத்தில் வரும் பொழுது அதனுடைய வம்சத்தில் வரவன் தான் ராமன். அப்போ சத்தியவிரதனுடைய வம்சத்தில் வரிசையாக அதனுடைய காலத்தில் அப்படியே பார்த்துட்டே வந்தால் கடைசியாக ராமன் அதில் தான் வராப்புல. இப்போ இது எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், வேண்டுமென்றே இன்னைக்கு வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கதைகளும் ஒரு ஒரு கூறுகளும் புராணங்கள் கிடையாது, இதிகாசங்கள் கிடையாது, இதெல்லாம் எங்கிருந்தோ வந்தது, இதெல்லாம் கட்டுக்கதைகள் எப்படின்னு சொல்லி அதன் மேலே ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்துவது என்பது தமிழகத்தில் இன்னைக்கு நேரத்தில் தொடர்ந்து இவர்கள் இதை நடத்தி வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நம்ம இதை பார்க்கணும். இன்னொரு கதை, ஈவேரா எழுதிய அந்த காலத்தில் எழுதி வச்ச கதை இன்னும் சொல்லி திரியிறாங்க எல்லாரும். ராவணன் சூத்திரன், ராமன் பார்ப்பனன், அதனால பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து சூத்திரனான ராவணனை வேண்டுமென்றே வதம் செய்தார்கள், அதற்காக ஒரு கதை எழுதி வைத்தார்கள். இது இவங்க சொல்லக்கூடியது. ஆனால் உண்மையிலேயே ராவணன் தான் வடநாட்டிலிருந்து வந்தவன், ராவணன் தான் பார்ப்பன், அவன் தான் பிராமணன், ராமன் சக்திரியன். அப்படி பார்த்தா ஒரு சக்திரியன் ஒரு பார்ப்பனனை கொன்றிருக்கிறான். அதனால தானே அவர் வந்து தனக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துவிடும் அப்படிங்கிறதுனால போயிட்டு ராமேஸ்வரத்துல போய் வழிபட்டு திரும்புகிறார். இதுதான் ராமாயணம் சொல்றது. இன்னைக்கு இதே தமிழகத்துல இருந்த கம்பர் தானே இந்த ராம காவியத்தை வந்து வால்மீகி என்ன எழுதினாரோ அதையும் தாண்டி இவ்வளவு கூறுகளை ராமனுக்கு வந்து எவ்வளோ தூரம் அதை வந்து வர்ணிக்க முடியுமோ அப்படி வர்ணிச்சு அவ்வளோ அழகாக கம்பராமாயணத்தை படுத்தாரே கம்பர். அப்போ அந்த ராமரை பற்றி அவர் தெரியாமையா இதெல்லாம் அவர் பண்ணாரு. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, அப்போ நான் கம்பர் என்ன முட்டாளா? இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த மக்களை நம்ப வைத்து அதனால அதன் மேலே இந்துக்கள் அவங்களுடைய மதத்திற்கு மேலே ஒரு பிடிப்பை வராமல் செய்வதை தொடர்ந்து இந்த அரசு செய்து வருது. இப்போ கூட பாருங்க, புதுக்கோட்டையில் ஒரு புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த இப்போ நீங்கள் ஒரு புத்தக கண்காட்சி நடக்குதுன்னா அந்த புத்தக கண்காட்சியில் சில பேர் என்ன என்ன ஈவெண்ட் வைக்கிறாங்கன்னா, காலையில் வந்து ஒரு பேச்சாளர், மாலையில் ஒரு பேச்சாளர் வந்து பேசுவாங்க. புத்தக கண்காட்சினா பல மாணவர்களும் வருவாங்க. புத்தகத்தை படிக்கணும்னு விரும்பக்கூடிய ஆர்வலர்கள் யாருனாலும் வந்து அதில் வந்து அந்த இடத்துக்கு வந்து அவங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி செல்வாங்க. இதுதானே ஒரு புத்தக கண்காட்சியில் இருக்க வேண்டிய விஷயம். அப்போ புத்தக கண்காட்சியில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றுகிறாருன்னா என்ன இருக்கணும்? ஒன்றா அந்த புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் பற்றி இருக்கலாம், இல்லை ஒரு நீண்ட நெடிய ஒரு படிப்பு, ஆழமான படிப்பு அவசியம் என்கிறத பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்கலாம். அது மாணவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி மாணவர்களுக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணமே அவர்களுக்கு விட்டு போய் கொண்டிருக்கு. அதை நீங்கள் வலியுறுத்ததாக இருக்கலாம். ஏன் புத்தகங்கள் அவசியம் என்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துலையும் வந்து ஹிந்து மத வெறுப்புணர்வுகளை அங்கே பேசுவது. இது இன்னும் இத்தனைக்கு என்ன அப்படின்னா, இது அரசு செலவில் நடத்தப்படக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சி.
அப்போ ஒரு அரசு செலவில் நடத்தக்கூடிய ஒரு புத்தக கண்காட்சியை நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அதை பொது மேடையாக்கி அங்கேயும் அங்கே வந்து இருக்கக்கூடிய மத உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக அங்கே பேசுவது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்த அரசு இன்னைக்கு தரம் தாழ்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு விதத்தில் இந்த ராமாயணம் அப்படிங்கிறத பார்த்தா எந்த அளவுக்கு தமிழர்களுடைய பண்பாடோடு ஒத்து போகக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு இந்த ராமாயணத்தில் நீங்கள் காண முடியும். அப்போ ராமாயணத்தை வந்து இந்த தமிழர்களுடைய பண்பாட்டை அழிக்கக்கூடிய ஒரு செயலையும் செய்வதற்கு இன்னைக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார். அதை தான் புதுக்கோட்டையிலையும் பார்க்குறோம். இந்த மாதிரி தேவையில்லாத பல விஷயம். இன்னைக்கு அதற்காக ஒருத்தர் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி தேமுதிகவை சார்ந்த ஒருவர் இதற்காக வந்து கலெக்டரிடம் போய் மனு கொடுத்து இது தடுத்து நிறுத்துங்கள், இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத போய் எடுத்து சொல்ல போனால் அவரை வந்து உடனே இவன் சங்கின்னு திட்டுறான். ஏன்னா நாட்டில் நீ வந்து பண்ணுறக்கூடிய அயோக்கியத்தனத்தை யார் தட்டி கேட்டாலும் அவனை சங்கின்ற வேண்டியது
அப்போ நேர்மை அயோக்கியத்தனத்தை தட்டி கேட்பவர் அசங்கி.
சங்கி. அப்போ என்ன இதில் வந்து ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும்னா, சங்கி அப்படின்னா அவங்க வந்து நேர்மையானவர், இந்த பண்பாடை காக்க வந்தவர்கள், அயோக்கியத்தனத்தை தட்டி கேட்பவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தத்தை நம்ம அதுலேருந்து எடுத்துக்க முடியும். அதாவது இவங்க சொல்கிறது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல, இவங்க சொல்லக்கூடிய அர்த்தம் அப்படி தானே வருது. அவர் அந்த வீடியோவை எடுத்து அவர் பதிவு போட்டிருக்கார் சமூக வலைதளத்தில். அதுக்கு கீழே வந்து இவங்க எல்லாம் அதாவது மிரட்டுறார்கள் அவரை, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் அது கீழே. இவர்கள் என்ன தவறு செய்கிறார்களோ அதை தட்டி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் ஒன்றா வந்து இந்த அரசாங்கத்தால் கைது செய்யப்படுவார்கள், இல்லைன்னா இதுக்கு இருக்கக்கூடிய தொண்டர்களால் அவர்கள் தாக்கப்படுவார்கள். அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த மாதிரியான முதல்ல வந்து இப்படி ஒரு மத உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக வேண்டுமென்றே இன்னைக்கு பேசிய இந்த அமைச்சர் சிவசங்கரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக பேசியதற்காக என்ன செக்ஷன் உண்டோ அந்த செக்ஷனை போட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இவர் இதே போய் கேட்பாரா, நபிகள் இருந்தாரா, அதற்கு ஆதாரம் இருக்கிறதா, இயேசு பிறந்தாரா, அவரை ஏன் வந்து நீங்கள் இது அன்னைக்கு ஒரு புனித வெள்ளின்னு ஒன்று வச்சுருக்கீங்க, அப்புறம் ஜனவரி 1 ஏன் புத்தாண்டு கொண்டாடுறீங்க, இதுக்கு அதுக்கு இவ்வளோ நாள் வித்தியாசம் இருக்கே, இதெல்லாம் கேட்பாங்களா? நியாயமாக நீங்கள் கேட்கணும்ல, அதெல்லாம் கேட்க முடியுமா அவரால்? இப்போ இது என்ன அப்படின்னா, ஹிந்துக்கள் வந்து இது கேள்விகள் எழுப்புவதில்லை அப்படிங்கிறதுனால என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி இருக்காங்க. அதனால் இவர் மேலே உடனே மத உணர்வுகளை இந்த மாதிரி கொச்சைப்படுத்தி பேசி மக்களினுடைய மனதை காயப்படுத்தியதாக புண்படுத்தியதற்காக இவர் மேலே அந்த செக்ஷனில் வழக்கு உடனடியாக தொடரப்பட வேண்டும். நம்ம இந்துக்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் முடியுமோ அவங்க அனைவரும் ஆன்லைன்லையாவது இந்த அமைச்சர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே நான் இந்த நிகழ்ச்சியில் இதில் வைக்கிறேன். நான் இன்றைக்கி புத்தக கண்காட்சியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் அதே போல தான். இன்றைக்கி ஒருத்தர் தட்டி கேட்டிருக்காருன்னு இன்றைக்கி வந்து அவர் மேலே ஒரு வன்முறைக்காக இது பண்ணுறாங்க, மிரட்டுகிறார்கள். இவ்வளவு சம்பவமும் அங்கே நடக்குது. ஏன்னா இது எல்லாமே பாருங்கள், திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய குற்றங்கள். இது காரணம் என்ன அப்படின்னா, இது தண்டிக்கப்படாமல் இருப்பதனால தான் இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
இந்துக்கள் நம்ம வீதியில் வந்து போராடும் போது தான் நம்ம மேலே இந்த மாதிரியாக சொல்லக்கூடிய அவதூறுகள் நம்மளால் நீக்க முடியும். ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான அநீதிகள் நம்ம மேலே இழைக்கப்படும் பொழுது அதற்கு போராடுவதற்கு தயாராக இருங்கள்.